இன்றைய சிந்தனைகள் நாளைய சரித்திரங்கள் பாகம் 1. மகிழ்ச்சியாளர்கள் நேற்றையை பற்றி கவலைப்படுவதும் கிடையாது, நாளையை பற்றி பயப்படுவதும் கிடையாது. பயத்தையும் பதவியையும் கைவிட முடியாதவர்கள் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிக்க தெரியாதவர்கள். உணவை உண்டு ஆரோக்கியமாக வாழ்வதும் உணவை பகிர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வதும் மிக மிக அவசியம். மகிழ்ச்சியின் பிறப்பிடமாய் நீ இரு, அன்பின் உறைவிடமாய் நீ மாறு. மகிழ்ச்சியின் விதையாயிரு, அதை விதைத்து கொண்டே இரு, அது முளைத்து கொண்டே இருக்கட்டும். மகிழ்ச்சி என்பது புன்னகையில் மட்டுமல்ல, அழுகையிலும் இருக்கிறது என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? வாழ்க்கையை இப்படித்தான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்கு எந்த ஒரு எடுத்துக்காட்டும் கிடையாது. உலகில் சாதனையாளர்கள் அதிகம், மகிழ்ச்சியாளர்கள் மிக குறைவுதான். மகிழ்ச்சியாளர்களுக்கு மாட மாளிகையும் சரி, மண் குடிசையும் சரி, இரண்டுமே ஒன்றுதான். நிம்மதியாக உறங்குவதும் மகிழ்ச்சியாக எழுந்திருப்பதும் மனிதனின் மகத்துவம். நன்றிகள்.